இனிய காலை வணக்கம். நாளும் ஒரு நன்மொழி. இன்றைய பொன்மொழி: Change your opinions, keep to your principles. Change your leaves, keep intact your roots. Said by Victor Hugo. உங்கள் கருத்துக்களை மாற்றுங்கள், கொள்கைகளை பிடித்து கொள்ளுங்கள், இலைகளை மாற்றுங்கள், வேர்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். பிரான்சின் மிகச்சிறந்த எழுத்தாளரான விக்டர் ஹியூகோ சொன்னது இது. இலைகள் மாறும், வேர்கள் நிலைக்கும். காலங்கள் மாற மாற மரத்தின் இலைகள் உதிர்ந்து புதிய இலைகள் துளிர்க்கும். ஆனால் மரத்தின் வேர்களோ மண்ணில் ஆழமாக பதிந்து நிலையாக இருக்கும். உலகம் மாறிக்கொண்டே இருக்கிறது. மாற்றங்களுக்கு ஏற்ப கருத்துக்களையும் பார்வைகளையும் மாற்றிக்கொள்வது அவசியம்தான். ஒரு காலத்தில் நாம் ஏற்றுக்கொண்ட கருத்துக்கள் இன்று பொருந்தாமல் போகலாம். புதிய தகவல்கள், அனுபவங்கள் கிடைக்கும்போது நம்முடைய கருத்துக்கள் வளர்ந்து மாறும். ஆனால் நம்முடைய அடிப்படை பண்பு, மனிதநேயம், நீதி, சமத்துவம் போன்ற கொள்கைகள் எப்போதும் நிலையானதாகவே இருக்க வேண்டும்.